ஃபர்ஸ்ட் செமஸ்டர் அதுல வந்து பாத்தீங்கன்னா மேஜர் சப்ஜெக்ட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த மேஜர் சப்ஜெக்ட்ல யூனிட் 2 நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த யூனிட் 2ல நுண்ணிலை கற்பித்தல் திறன்கள் அந்த கேள்வி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் கிளாஸ்ல கரும்புலகையை பயன்படுத்தும் திறன் அந்த கேள்வி பார்த்தோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான திறன் பார்க்க போறோம். அதாவது 9 திறன்கள்ல இன்னைக்கு நம்ம நடத்த போற திறன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான திறன். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செமஸ்டர் எக்ஸாம் கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அந்த அளவுக்கு இந்த திறன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அது என்ன திறன், அதை நம்ம கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த BEd first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் மொத்தமாக அனுப்பிச்சிருவேன். நான் அனுப்புற நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி இருக்கும். நான் எல்லாமே பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். நீங்க இப்ப இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணா கூட எக்ஸாமுக்குள்ள நம்ம எல்லா சப்ஜெக்டுக்கான கேள்வி ஃபுல்லாக படிச்சிடலாம். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்முடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி தமிழ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு தமிழ்ல நோட்ஸ் அனுப்பிச்சிருவேன், இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு இங்கிலீஷ்ல நான் நோட்ஸ் அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? ஓகே. அந்த நுண்ணிலை கற்பித்தல் திறன்கள்ல இன்னைக்கு என்ன திறன் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாருங்க, தூண்டல் மாற்றுத்திறன். தூண்டல் மாற்றுத்திறன் இதுதான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதான் 6 திறன்கள் இருக்கும். தூண்டல் மாற்றுத்திறன். சார், தூண்டல் மாற்றுத்திறன்னா என்ன? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது வகுப்பறையில வந்து மாணவர்கள் கவனம் வந்து சிதறாமல் அவனுடைய கவனம் ஃபுல்லா வகுப்பறையில இருக்கணும். அப்படி வகுப்பறையில இருந்தா தான் ஆசிரியர் நடத்துறத அவன் புரிஞ்சிக்க முடியும். அவனுக்கு கவன சிதறல் வரக்கூடாது. அதுக்கு ஆசிரியர் என்ன மாதிரி தூண்டல்களை பயன்படுத்தணும், கிளாஸ் எடுக்கும்போது என்ன மாதிரி அவருடைய தூண்டல்களை பயன்படுத்தினா மாணவருடைய கவனத்தை வகுப்பறையில வச்சிருக்கலாம் அப்படின்றதுதான் இது முக்கியம். ஏன்னா இதுதான் முக்கியம். நம்ம பாடம் நடத்தும் போது மாணவர் வந்து வகுப்பறையில கவனம் இருக்கணும். அவன் இங்க இருந்துட்டு அவனுடைய எண்ணம் வேற எங்கே, கவனம் வேற எங்கே இருந்தா அவன் கவனிக்க மாட்டான். ஸோ அவனுடைய கவனத்தை வந்து நம்ம வகுப்பறையில வைக்கணும். அதுக்கு ஒரு ஆசிரியர் என்னென்ன பண்ணணும் அப்படின்றதுதான் இந்த கேள்வி. சரிங்களா? இப்ப பாருங்க, கற்பித்தலின் போது மாணவர்களின் கவனத்தை ஈர்க்க பல்வேறு வழிமுறைகளை கையாள வேண்டும். பாருங்க, ஏனெனில் கற்றல் என்பது மாணவர்களின் கவனத்தை சார்ந்து அமைகிறது. அவன் கவனமா இருந்தா தான் நம்ம நடத்துறது. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு நடத்தினாலும் அவன் கவனமா இருந்தா தான் அது அவனுக்கு புரியும். அடுத்து பாருங்க, இதற்காக ஆசிரியர் செய்யும் பல்வேறு செயல்களே பல்வகை தூண்டல்கள் எனப்படும். இல்லைன்னா என்ன சொல்லுவாங்கன்னா தூண்டல் மாற்றுத்திறன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுல வந்து முக்கியமான 7 உட்கூறுகள் இருக்கு. 7 விஷயத்தை ஆசிரியர் வந்து வகுப்பறையில பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்திட்டா மாணவர்களுடைய கவனத்தை வகுப்பறையிலே வைக்க முடியும் அப்படின்றதான் இந்த கேள்வி. சரிங்களா? 7 உட்கூறுகள் என்ன? 1 அசைவு, 2 மெய்ப்பாடுகள், 3 பேசும் முறையில் மாற்றம், 4 வினை மாற்ற பங்கு, 5 கவனத்தை ஈர்த்தல், 6 நிறுத்தம், 7 காட்சி கேள்வினை மாற்றுதல். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு திறன்களுக்குமே இந்த மாதிரி உட்கூறுகள் இருக்கும். அதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் கிளாஸ்ல கரும்பலகை பயன்படுத்தும் திறன்கள் சொல்லி நடத்திருந்தேன், அதுல உட்கூறுகள் இருக்கு, அதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த 7 உட்கூறுகளையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த 7 உட்கூறுகளை தெரிஞ்சுட்டாவே உள்ள வந்து நம்ம ரீட் பண்ணாவே ஈஸியா புரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் அசைவு. அசைவுனா என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல ஒரு முக்கியமான ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்கு. அசைவு என்ன சார்? இப்ப பாருங்க, ஒரே இடத்துல நின்றுட்டு ஆசிரியர் சொற்பொழிவு மாதிரி பேசிட்டே இருந்தா மாணவர் நம்மளை பாக்குற மாதிரி பார்ப்பான், அவனுடைய கவனம் எங்கேயோ இருக்கும். சரிங்களா? சொற்பொழிவா இன்ன இடத்துல நின்று நடத்தணும்னா மாணவருக்கு சோர்வாயிரும், அவனுடைய கவனம் வந்து நம்ம பக்கம் இருக்க முடியாது. அதுக்கு என்ன சார் பாருங்க, ஆசிரியர் ஒரே இடத்தில் நின்று கொண்டு கற்பிக்காமல் ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு, பாத்தீங்களா, கிளாஸ் நடத்திட்டே வந்து ஒரு ஆசிரியர் வந்து நெடுக போயிட்டு வருவாரு, சுத்தி ரவுண்ட்ஸ் வருவாரு. ஏன்னா அவங்க வரும்போது ஆசிரியர் மட்டும் வர்றாங்க அப்படின்னு சொல்லி வேற எங்கேயோ என்ன இருந்தா கூட டக்கு நம்ம அந்த கிளாஸுக்குள்ள அவனுக்கு கவனம் வரும். அதுதான் சொல்றாங்க பாருங்க, ஆசிரியர் ஒரே இடத்தில் நின்று கொண்டு கற்பிக்காமல் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு, அதாவது கரும்பலகையில் எழுத, மாணவர் அருகே சென்று பாராட்ட, பாருங்க, அடுத்து ஓர் இடத்தை காட்ட, கற்பித்தல் கருவிகளை காட்ட ஆகிய ஆசிரியர் இயல்பான இடைநிலை மாற்றத்தை அசைவு என்கிறோம். இயல்பான இடைநிலை மாற்றத்தை அசைவு என்கிறோம். ஒரு மாணவன் ஆன்சர் சொல்லிட்டான், பக்கத்துல போய் அவனை பாராட்டுறது. அப்படி பாராட்டும் போது மற்ற மாணவன் வந்து வேற எங்கேயும் என்ன இருந்தா கூட ஆசிரியர் வர்றான்னு சொல்லி கவனிப்பான். சரிங்களா? அப்ப அசைவு. இப்ப நீங்க என்ன செய்யணும்னா, கிளாஸ் எடுக்கும்போது நீங்க ஒரே இடத்துல நின்று எடுக்கக்கூடாது, நேரா போயிட்டு வரணும், மாணவர் பக்கத்துல போகணும். இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸா பயன்படுத்தணும். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது பாருங்க, மெய்ப்பாடுகள். மெய்ப்பாடுகள்னா என்ன சார் அப்படி பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு வீரமான கதையை பத்தி ஆசிரியர் நடத்துறான்னா அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவருடைய முகபாவம் வந்து அந்த வீரத்தை வெளிப்படுத்துற மாதிரி இருக்கணும். ஒரு போர்க்களத்தை பத்தின காட்சி நடத்துறான்னா அந்த வீரத்தை வந்து அவர் அந்த வார்த்தையிலே கொண்டு வரணும். அதான் பாருங்க, ஆசிரியர் பாடப்பொருளுக்கு ஏற்ப சைகைகளை பயன்படுத்துவதை மெய்ப்பாடுகள் என்கிறோம். ஒரு கவிதைத்துவம் நடத்துவாங்க சிலர். தமிழ் ஆசிரியர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செயல் பகுதியில் நடத்துறப்ப அவ்வளவு இனிமையா இருக்கும். இப்போ ஒரு கவிதை எடுத்துக்கங்க, அந்த கவிதையை எழுதினர், அதாவது ஒரு கவிஞர் வாசிக்கிறதுக்கும் நார்மலா நம்ம வாசிக்கிறதுக்கும் அவ்வளவு வித்தியாசம் இருக்கும். ஏன்னா அவங்க குரல் ஏற்றத்தாழ்வோட வாசிப்பாங்க, அது கேட்கும்போது நமக்கே அதுல ஆர்வம் வரும். அதான் பாருங்க, ஆசிரியர் பாடப்பொருளுக்கேற்ப சைகைகளை பயன்படுத்துவதை மெய்ப்பாடுகள் என்கிறோம். அதுல பாருங்க, உணர்வுகளை குறிப்பிடும் போது முகம் சுளித்தல், முக மலர்ச்சி ஆகியவற்றை காட்டுவதும் தலை மற்றும் உடல் மூலம் சைகைகளை செய்வதும் மெய்ப்பாடுகள் என்கிறோம். பொம்மை மாதிரி நின்று ரோபோ மாதிரி நின்று நடத்தக்கூடாது, அதுதான் முக்கியம். சரிங்களா? அடுத்து பாருங்க, பேசும் முறையில் மாற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு முக்கியமான கருத்தை டக்குன்னு சவுண்ட் அதிகமா சொல்லுவாங்க. எப்பயும் போல முக்கியமான விஷயத்தை எல்லாரும் நடத்துற மாதிரி நடத்துறோம்னா டக்குன்னு மாறிட்டான். இப்ப நம்ம நடத்திட்டு இருக்கும்போது இப்ப நான் சொல்ல போறது முக்கியம். இப்ப நானே கிளாஸ் இருக்கும்போது பாருங்க, ஒரு சில சொல்லும்போது இப்ப நான் சொல்ல போறது முக்கியம், நல்லா கவனிச்சுக்கணும் நான் வார்த்தை சொல்றேன் பாத்தீங்களா, அதுதான். அதை பாருங்க, வகுப்பறையில் ஆசிரியர் கற்பிக்கும் போது ஒரே சீரான பேச்சு கற்பவருக்கு சலிப்பை ஏற்படுத்தும். எனவே கற்பித்தலும் போது குரலில் ஏற்றத்தாழ்வுகள் வேண்டும். இப்ப பாருங்க, ஏற்றத்தாழ்வுகள் வேண்டும் அப்படின்னு நான் சொல்ல பாத்தீங்களா, அந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு இருந்தா மாணவர் டக்குன்னு கவனிப்போம். சரிங்களா? அடுத்து பாருங்க, வீர உரையை படிக்கும் போது இரக்க உணர்ச்சி பற்றி கூறும் போதும் கோபத்தை உணர்த்தும் சொற்களை படிக்கும் போதும் குரலில் ஏற்றத்தாழ்வு வேண்டும். அடுத்து பாருங்க, இப்ப கணித கூற்றை கூறும்போது குரலில் ஏற்றத்தாழ்வு வேண்டும். உங்களுடைய பாடத்தை சொல்லும்போது ஏற்றத்தாழ்வு வேண்டும். அடுத்து பாருங்க, அப்போதுதான் கவனம் ஏற்படும். இப்ப அசால்ட்டா ஒரு மாணவர் பாடத்தை கவனிக்கணும் இருப்போம். ஒரு முக்கியமான விஷயம் எல்லாரும் கவனிச்சுங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன், இது தெரிஞ்சாதான் இந்த கேள்வியை படிக்க முடியும் அப்படின்னு சொல்றப்ப டக்குனு மாணவர் வந்து டக்குனு நம்ம கவனிப்பான். சரிங்களா? இதுதான். அடுத்து பாருங்க, வினை மாற்ற பங்கு. வினை மாற்ற பங்கு என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, கற்பித்தலில் ஆசிரியர் மட்டும் செயல்படுகிறார், இதனால் மாணவர்களின் கவனம் சிதைகிறது. இதுக்கு என்ன சொன்னோம்? எனவே வகுப்பறையில் மாணவரும் செயல்பட ஆசிரியர் திட்டமிட வேண்டும். ஒரு பாடம் நடத்திட்டே இருக்கும், ஒரு கொஸ்டின் மாணவர்கிட்ட கேட்கலாம், எந்திரிச்சு நின்று பதில் சொல்லுன்னு சொல்லலாம். இல்லைன்னா அவன் சொன்ன ஆன்சரை வந்து அவன்கிட்ட சாப்பீஸ் கொடுத்து போர்டில் எழுத சொல்லலாம். இப்படி மாணவரையும் அந்த வகுப்பறையில செயல்பட வைக்கணும். ஒரு மாணவர்கிட்ட கொஸ்டின் கேட்போம், அவன் தெரியலன்னா இன்னொரு மாணவன் எழுப்போம். சரிங்களா? அவன் ஆன்சர் தெரியல மூணாவது மாணவர்கள் எழுப்போம். சரியான ஆன்சர் ஒரு மாணவன் சொல்லிட்டானா அந்த தவறு ஆன்சர் சொன்னா பாத்தீங்கன்னா அவன்கிட்ட அந்த சாப்பீஸை கொடுத்து இந்த மாணவன் என்ன ஆன்சர் சொன்னா வந்து போர்டில் வந்து எழுது அப்படின்னு சொல்லும்போது தெரியாத மாணவர்களும் கவனிச்சுக்கிடுவாங்க. அதுதான் பாருங்க. எனவே வகுப்பறையில் மாணவர் செயல்பட ஆசிரியர் திட்டமிட வேண்டும். அடுத்து பாருங்க, மாணவரிடம் வினாக்கள் கேட்டு பதிலை வரவழைத்தல், மாணவர்கள் கரும்பலகையில் எழுதச் செய்தல், மாணவர்களை வினாக்கள் கேட்க சொல்லி ஆசிரியர் பதிலை கூறுதல். அடுத்து பாருங்க, மாணவர்களிடையே ஒரு கருத்தத்தை கலந்துரையாடல் செய்ய சொல்லி முடிவுகளை ஆசிரியர் அறிவித்தல். ஒரு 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 மூணு பேரை பிரிச்சு விட்டு அவன்கிட்ட ஒரு டாபிக் கொடுத்து பேச சொல்றது, ஆசிரியர் அறிவித்தல் போன்ற செயல்கள் மூலம் மாணவர்கள் செயல்பட வாய்ப்பளிக்கலாம். இதுவே வினை மாற்றம் எனப்படும். அடுத்து பாருங்க, கவனம் ஈர்த்தல். ஆசிரியர் பாடம் கற்பிக்கும் போது இப்போது சொல்வது மிக முக்கியம் என்னும் சொற்கள் மூலம் கவனம் ஈர்க்கலாம். ஒரு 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 கணக்கு போடுறாங்கன்னா இந்த ஃபார்முலா இந்த இடத்துல எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும்னு தெரிஞ்சா தான் இந்த கணக்கே போட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி ஒரு ஆசிரியர் ஒரு நடத்தும் போது இந்த விஷயம் தெரிஞ்சாதான் இந்த கேள்வியை தெரியும்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது டக்குனு ஓகே இது முக்கியமான விஷயம் போல மாணவர் வந்து கவனம் வேற பக்கத்தோட டக்குன்னு நம்ம திரும்புவோம். சரிங்களா? அதான் சொல்றாங்க. ஆசிரியர் பாடம் கற்பிக்கும் போது இப்போது சொல்வது மிக முக்கியம் எனும் சொற்கள் மூலம் கவனம் ஈர்க்கலாம். அடுத்து பாருங்க, கரும்பலகையில் எழுதும் போது முக்கியமான சொற்களை அடிக்கோடிட்டு அல்லது வண்ணங்களால் பிரித்து எழுதி மாணவர்களின் கவனத்தை ஈர்க்கலாம். அடுத்து பாருங்க, நிறுத்தம். இதுல பாருங்க, ஆசிரியர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது இடையில் சற்று நிறுத்தினால் மாணவர் அனைவரும் கவனிக்க தொடங்குவார். இப்ப பாருங்க, வகுப்புல வந்து பேசாதீங்க பேசாத கூட ஸ்டூடெண்ட்ஸ் பேசிட்டே இருப்பான். அதே ஒரு ஆசிரியர் நின்று அவனை மட்டும் யார் பேசுறாங்களோ அவனை மட்டும் வாட்ச் பண்ணிட்டே இருக்க, கண் பார்வையை மட்டும் பாருங்க, ஐயோ ஆசிரியர் பாக்குறாரு சொல்லி தானாவே அமைதியாவான். அந்த மாதிரிதான் இதை பாருங்க. இதுல பாருங்க, வினாக்கள் ஆசிரியர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது இடையில் சற்று நிறுத்தினால் மாணவர் அனைவரும் கவனிக்க தொடங்குவர். அடுத்து பாருங்க, விளக்கம் தரும்போது வினாக்கள் கேட்கும் போது தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கும் போதோ திட்டமிட்டு குறிப்பிட்ட இடத்தில் பேச்சை நிறுத்தம் செய்வது கவனத்தை ஒருமுகப்படுத்துவதோடு சிந்தனையையும் உருவாக்கும். அடுத்து பாருங்க, காட்சி கேள்வியினை மாற்றுதல். இதுல பாருங்க, ஒரு 4 பாயிண்ட் கொண்டு பாருங்க. வகுப்பில் ஆசிரியர் பேசும்போது மாணவரது செவிப்புலன் பயன்படுகிறது. ரெண்டு பாருங்க, ஆசிரியர் கரும்பலகையில் எழுதும்போது மாணவர் கண்புலன் பயன்படுகிறது. அடுத்து பாருங்க, இவ்வாறு செவிப்புலனும் கண்புலனும் மாறி மாறி செயல்பட வாய்ப்பளிப்பதே புலன் மாற்றம் எனப்படும். அடுத்து பாருங்க, அதிக நேரம் ஒரே புலனை பயன்படுத்தாமல் பேசிக்கிட்டே இருக்காம அது மாதிரி சில விஷயத்தை போர்டில் வரைஞ்சு காட்டணும். இந்த மாதிரி அவனுடைய காட்சி கண் பார்வைக்கும் கால் செவிக்கும் அவனுக்கு வேலை கொடுத்துட்டே இருக்கும். அர்த்தம் சொல்ல பாருங்க, அதிக நேரம் ஒரே புலனை பயன்படுத்தாமல் காட்சி கேள்வி அமைப்பில் கற்பித்தல் நிகழ்வுகளில் மாறி மாறி அமைந்தால் கற்றல் சிறப்புறும். இதுதான் தூண்டல் மாற்றுத்திறன். இப்ப நீங்க கிளாஸை கவனிச்சு வச்சு நீங்க ஓனா எழுதலாம். அடுத்த கிளாஸ்ல வலுவூட்டிகளை பயன்படுத்தும் திறன் பத்தி அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.